புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முதலில் தெரிவித்து மேதகு ஆளுநர் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் பதினெட்டு லட்சம் கோடி உரிந்து ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் அது அந்த ஒப்பந்தங்கள் ஆவணமாகத்தான் இருக்கிறது ஒழிய ஒரு சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது பெரும்பாலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்னும் வரவில்லை கடந்த நான்கு ஆண்டுக்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து தொழில் முடித்து தமிழக நாலாவது இடத்தில் இருந்தது தற்போது ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு போக்சோ சட்டத்தில் அதிகமாக இன்றைக்கு தமிழகம் பாதிக்கப்படுகின்றது சுமார் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க பெண்களுடைய பாலியல் தொல்லை முப்பத்தி மூணு சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது போதைப் பொருள் பரவல் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட நிலையிலேயே அதிக அளவு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சுமார் ரெண்டாயிரம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க பட்டியல மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுகளும் அதிகரித்துள்ளது இதை இந்த அரசு சுட்டிக்காட்டவில்லை என்பதையும் சுட்டி மாநிலத்தில் ஒரே ஆண்டில் இருபதாயிரம் பேர் தற்கொலை ஆளாகியிருக்காங்க இந்த நாலு ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்று இருக்கிறாங்க இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு அதனால் தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்திருக்கின்ற சுட்டி காட்டியிருக்கிறாங்க கல்வி தரத்தை பற்றி இங்கே சொல்லியிருக்கின்றார்கள் இன்றைக்கு ஐம்பதுக்கு சர்வ ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணியிடம் காலியாக இருப்பதை சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் ஆறு அரசு கலைமட்டு அறிவியல் முதல்வரே இல்லை அதோடு அரசு உதவி பெறுகின்ற கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த அரசு அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு காலி நிரப்புவதற்கு இந்த அரசு அனுமதியை தரல அதனால் கல்வியடி தரம் குறைஞ்சிருக்குது கற்போருடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்குது இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் உயர்கல்வி படிப்பதை எண்ணிக்கை நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு இப்பொழுது நூற்றுக்கு நாற்பத்தெட்டு பேராக இன்றைக்கு உயிர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு இதெல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு அதே போல் மாநிலத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு இன்னும் அறங்காவல் நியமிக்கவில்லை இதனால் பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டி காட்டியிருக்காரு இன்றைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் அதில் தான் எம்எஸ்எம்இ தான் அதிகமான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அதில் இந்தியா முழுவதும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி என்றைக்கு எம்எஸ்எம்இ இருக்குது தமிழகத்தில் நாற்பத்தி நாற்பது லட்சம் தான் எம்எஸ்எம்இ இருப்பதாகும் இதனால் தொழில் குறைந்திருக்குது வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க இன்றைக்கு நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள்லாம் அண்டை மாநிலத்தை சென்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியினுடைய அவ அலட்சியத்தினால் சுட்டி காட்டியிருக்கிறார் பல்வேறு துறையில் பணியாற்றுகின்ற அரசு வழிகளெலாம் என்றைக்கு பல போராட்டங்கள் நடத்தி மன உளைச்சல் நடத்தவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை நாங்கள் வெளிநடப்பு செஞ்சுருக்கோம் அன்றைக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது கடந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்றைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலி வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை அன்றாட செய்தி இந்த செய்தி தான் வெளியிட்டிருக்கு எல்லா தொலைக்காட்சியிலையும் பத்திரிகைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த கொலை நிலவரத்தை பற்றி தான் என்றைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுக்கின்றது என்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது இந்த போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்று பலமுறை இந்த அரசை வலியுறுத்தியும் இந்த அரசு செவிசாய்க்காமல் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயலில் ஈடுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இவ்வளவு இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வெளியிட வெளியேற பிறகு முதலமைச்சர் இதை வந்து அப்படி இவரே கற்பனை பண்ணிக்கிறாரு இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார் இவர் எதுவுமே இது வரைக்கும் நடந்து கிடையாது இன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் இன்னைக்கு இந்த கவர்னர் அவர்கள் வந்து வெளியிட்டுருக்கிற அறிக்கையில் உண்மைதானே இன்றைக்கு மேதுக்கு ஆளுநர் உரைய அவரே சொல்கிறாரு சட்டப்பேரவைத் தலைவரே சொல்கிறார் அமைச்சரவை தயாரிக்கப்பட்டு அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க அதில் என்னென்ன இருக்கு அதை சுட்டி காட்ட ஆளுநர் வந்து தவறான செய்தி வாசிக்க மாட்டேங்கன்னு சொல்கிறார் அவருடைய நியாயம் அதுதான் ஒரு மேதக ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மை தன்மை இருந்தால் தான் அது பேச முடியும் தவறு இருக்கின்ற பொழுது சுட்டை காட்டுகிறார் இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது அதனால தான் இப்படிப்பட்ட வெளிப்படை அது மட்டும் இல்லை ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேணுமோ அதையே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து அந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு வந்து தீர்மானமாக கொண்டார் எப்படி கவர்னர் இப்படி பேசுவார்னு தெரியும் ஆக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசியிருக்காங்க இன்னொன்று மேதக ஆளுநரையில் வேறு எந்த கருத்து சொல்ல முடியாது அதுக்கு யாருக்கும் அந்த அது இது கிடையாது பாரம்பரியமாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது மரபு அப்படித்தான் மேதக ஆளுநரில் ஆளுநர் உரை மட்டும்தான் இடம்பெற வேணும் ஆனால் முதலமைச்சர் தன்னுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறார்

நடைபெகின்ற சம்பவங்கள் எவ்வளோ நான் சொன்னேன் பாலியல் குற்றங்கள் என்ன நடந்திருக்குது வேலைவாய்ப்பு இருக்குது தொழில் முதலீட்டை நீங்கள் ஒரு தவறான தகவலை புள்ளி உரத்தை கொடுக்குறீங்க அந்த புள்ளி உரத்தை அதை நீங்கள் தயாரித்து கொடுக்குறீங்க அதை நான் வாசிக்கணுமா இதை திருத்தி தான் சொல்கிறேன் வாசிக்கணும் சொல்லலை தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலையை நீங்கள் அமைச்சரவை வெயிலாக வச்சு

மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நீங்களும் மக்களுடைய பேசுறது கேளுங்க நான் அதுக்கு அந்த பதில் சொல்ல தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கி டைவெர்ட் பண்ணாது ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணும் அது உண்மையான செய்தி போய்